Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்றைக்கி Old is Gold செக்ஷனில் பார்க்க போகிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ரிலீஸ் ஆன தமிழ் படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட திரைப்பயணங்கிறது அசாதாரணமானது. அவரோட திரை வரிசையில் முதல் படம் எப்படி முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போல தான் ஐம்பதாவது படம், எழுபத்தஞ்சாவது படம், நூறாவது படம், நூற்றி இருபத்தஞ்சாவது படம், நூற்றி ஐம்பதாவது படம், இரநூறாவது படம் என்பவையெல்லாம் சரித்திரமாகின. அந்த வகையில் நூறாவது படம் மிக முக்கியமாக படமாக அமைஞ்சிச்சு. மிக முக்கியமான சாதனையும் நிகழ்ந்தது. சிவாஜியின் நூறாவது படமான நவராத்திரியை யாராலும் மறக்க முடியாது. அந்த படத்தை தான் நம்ம இன்றைக்கி Old is Gold செக்ஷனில் பார்க்க போகிறோம். சிவாஜியோட முதல் படமான பராசக்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியானுச்சு. நூறாவது படமான நவராத்திரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது ஆண்டு ரிலீஸ் ஆனுச்சு. திரையுலகிற்கு வந்து பன்னெண்டு வருடங்களில் சிவாஜி செய்த சாதனைகள் ஏராளம். நூறாவது படமான நவராத்திரியில் சிவாஜி இன்னொரு ரூபம் எடுத்தார்னு சொல்லலாம். ஒம்பது வேடங்களில் நடித்து கலக்கியிருப்பார். ஒரு கேரக்டர், அந்த கேரக்டருக்கு காட்சிக்கு காட்சி நடிக்கவும் நடக்கவும் என பல பரிமாணங்களை காட்டி கொண்டிருந்த சிவாஜிக்கு ஒம்பது வேடங்கள் என்றால் அவர் காட்டுகிற வெரைட்டியும் ஸ்டைலையும் புதிதாக சொல்ல வேண்டுமா என்ன? இளைஞன், பணக்காரர், ரவுடி, தொழுநோயால் பாதிப்படைந்தவர், மருத்துவர், கூத்து கட்டுபவர், போலீஸ்காரர், கிராமத்து விவசாயின்னு ஒவ்வொரு விதமாக பண்ணியிருப்பார் சிவாஜி. டெக்னாலஜி, டிஜிட்டல் கிராஃபிக்ஸு என பெயர் கூட உச்சரிக்காத காலகட்டம் அது. இந்த ஒம்பது கதாபாத்திரங்களை செயல்படுத்தியதை விடுங்கள், யோசித்ததற்கே விருதுகளை வழங்க வேண்டும் இயக்குனர் ஏ பி நாகராஜனுக்கு. புராண கதாபாத்திரங்களுக்கும் கதைகளுக்கும் உயிரூட்டி திரையில் உலாவ விட்டார் என்று போற்றப்பட்டவர் ஏ பி நாகராஜன். இந்த படத்தை தயாரித்து இயக்கினார். பின்னாளில் திருவிளையாடல், திருவருட்செல்வர் மாதிரியான படங்களையும் தில்லானா மோகனாம்பாள் மாதிரியான காவியங்களையும் படைத்திட்ட ஏ பி நாகராஜன் தனது மூன்றாவது படமாக கொடுத்ததுதான் சிவாஜியின் நூறாவது படம் நவராத்திரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சிவாஜியை வைத்து வடிவுக்கு வளைகாப்பு கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு குலமகள் ராதையை தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு சினிமாவில் நடிக்க வந்த சிவாஜியிடம் இருந்து வட்டியும் முதலுமாக நடிப்பை பெற்றுவிட வேண்டும் என தீராத ஆசை கொண்டிருந்தாரோ என்னவோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு சிவாஜியை வைத்து நவராத்திரியை உருவாக்கினார். ஒரே படத்தில் இரண்டு மூன்று சிவாஜிகளை பார்த்திருந்த நமக்கு ஒன்பது சிவாஜி புதுசு. ஆச்சரியம். பார்த்தால் கதையே இன்னும் அதிசயம்தான். கல்லூரியில் படிக்கும் மாணவி உடன் படிக்கும் மாணவனை காதலிப்பாள். இந்த சமயத்தில் பெண்ணின் தந்தை திருமணம் செய்து வைக்க முடிவு செய்வார். மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்திருப்பார். இதை கேட்டு நொந்து நொறுங்கி விடுவார் நாயகி. ஆனால் தான் காதலிப்பவன் தான் மாப்பிள்ளையாக தன்னை பார்க்க வரப்போகிறான் என்பதை அறியாமல் வீட்டை விட்டு வெளியேறி விடுவார் நாயகி. இப்படி வெளியேறுவதும் அந்த காலத்தில் தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப புதுசுதான். அப்படி வீடை வீட்டை விட்டு வந்த பெண் ஒன்பது நாட்கள் ஒவ்வொரு விதமான மனிதர்களை சந்திப்பார். அந்த ஒன்பது இரவுகள் தான் நவராத்திரி.
We. Gopalakrishnan, Nagesh, Manorama என பலரும் நடித்திருந்தார்கள். எல்லோரும் அவரவர் பணியை செவ்வனவே செய்திருந்தார்கள். இந்த படத்தை இரண்டு விதமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்பது நாளும் சந்திக்கிற மனிதர்கள், அந்த கேரக்டர்கள், அவற்றை நாயகனே செய்வதால் இதை ஹீரோக்கான கதை என்று எடுத்துக்கொள்ளலாம். கல்லூரி மாணவி வீட்டை விட்டு வெளியேறி ஒவ்வொரு நாளும் எப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்கிறாள், இறுதியில் என்னவாகிறாள் என்பதை சொல்வதால் இது நாயகி சம்பந்தப்பட்ட நாயகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கதை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். நவராத்திரி என்பது அம்பிகைக்கு உரிய பண்டிகை தானே. நாயகன் சிவாஜி, நாயகன் சாவித்திரி இருவரும் திகட்ட திகட்ட அழுக்காமல் சலிக்காமல் நடிப்பை வள்ளலை போல் வழங்கியிருப்பார்கள் எப்போதுமே. நவராத்திரியிலும் அப்படித்தான் இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு நடித்திருப்பார்கள். அற்புதம், இரக்கம், பயம், கோபம், சாந்தம், சிங்காரம், வெறுப்பு, வீரம், ஆனந்தம் என நவரசங்களையும் ஒன்பது கதாபாத்திரங்கள் மூலம் நவரசம் காட்டி பிரமாதப்படுத்தியிருப்பார் சிவாஜி. அந்த ஒன்பது பேருக்கும் தக்கபடி, ஒன்பது சிவாஜிகளுக்கும் ஏற்றபடி, நவரசங்களுக்கு தகுந்தது போல் தன் முகபாவங்களும் பரிதவிப்புகளாலும் படபடப்பாலும் ஏக்க துக்கங்களாலும் நவரசங்கள் காட்டி பிரமிக்க வைத்திருப்பார் சாவித்திரி. விவசாயி சிவாஜி வெள்ளந்தி என்றால் ரவுடி சிவாஜியோ மிரட்டல், ஜமீன் சிவாஜி அடக்கம் என்றால் போலீஸ் சிவாஜி அதட்டல், தொழுநோய் சிவாஜி பரிதாபம் என்றால் கூத்துக்கார சிவாஜியோ பச்சாதாபம். நடிகர் சிவாஜிக்கு ஒன்பது கேரக்டர் சிவாஜியும் போட்டிதான். பத்தாவது போட்டியாக சாவித்திரியும் சிவாஜியிடம் நடிப்பில் போட்டி போட்டு அசத்தி இருப்பார். தமிழ் சினிமாவில் சிவாஜி ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் ஒவ்வொரு படங்களில் பண்ணுவதே ஸ்டைலாகத்தான் இருக்கும். இந்த படத்தில் வரும் இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம் பாடலையும், பாட்டுக்கு சிவாஜியின் மிரள வைக்கிற விழிகளையும், போதையில் அவர் படியில் நடக்கிற விதத்தையும் பார்த்தால் மிரண்டுதான் போவோம். நாமே மிரளுவோம் என்றால் வீட்டை விட்டு ஓடி வந்திருக்கும் சாவித்திரியின் மனநிலை கற்பனை செய்து பாருங்கள். அரண்டு போய் மலமலத்து முழித்தபடி பதறுவார். மேடையில் சிவாஜியும் சாவித்திரியும் அதாகப்பட்டது என்று ஆரம்பித்து தங்க சரிகை சேலை என்று அதகலம் பண்ணுவார்கள். இந்த பாடல் முடிந்தும் கூட தேட்டரில் கரவொலி அடங்க நேரமாயிற்று என்று பத்திரிகையில் விமர்சனங்கள் எழுதப்பட்டன. ஒவ்வொரு சிவாஜியும், அதாவது ஒவ்வொரு கேரக்டரும் வந்துவிட்டு செல்ல நம் மனதை விட்டு அகலாமல் அப்படியே நின்று கொண்டார்கள். படத்தின் இறுதியில் தன் காதலன் தான் தன்னை மாப்பிள்ளை பார்க்க வந்திருந்தவன் என்பதை அறிந்து கொண்டு காதலனை சந்திக்க ஓடோடி வருவாள் சாவித்திரி. பிறகு கல்யாணத்தில் சுபமாக முடியும். அந்த கல்யாணத்துக்கு நாயகி சாவித்திரி இந்த ஒன்பது நாட்களும் தான் சந்தித்த மனிதர்களெல்லாம் அழைத்திருப்பார். வந்தவர்கள் ஒரே ஃப்ரேமில் வரிசையாக உட்கார்ந்திருப்பார்கள். அங்கே நாற்காலியில் உட்கார்ந்திருக்கும் ஒவ்வொரு சிவாஜியும் தன் கேரக்டரைசேஷனை கொண்டு ஒவ்வொரு விதமாக உட்கார்ந்து புன்னகைத்து ஆசிர்வதித்து அசத்தி கொண்டிருப்பார். நாம் எந்த சிவாஜிக்கு கைத்தட்டுவது என்று தெரியாமல் கைத்தட்டி கொண்டே இருப்போம். எல்லா சிவாஜிக்குமாக சேர்த்து கரவொலி எழுப்பி கொண்டே இருப்போம். வீட்டை விட்டு பெண் ஓடிவிட்டாள் என்று நெகட்டிவ் விஜயத்தை எடுத்துக்கொண்ட கதைதான் என்றாலும் அவள் சந்திக்கிற மனிதர்கள் ஒவ்வொருவரும் மனிதத்துடன் மனித நேயத்துடன் இருந்து இருக்கிறார்கள் என்று பாசிட்டிவ் கதாபாத்திரங்கள் மூலமாக திரைக்கதையின் வாயிலாகவும் எனர்ஜியை தந்திருப்பார் ஏ பி நாகராஜன். நவராத்திரி என்று டைட்டில் டைட்டில் முடிந்ததும் அது சம்பந்தமான பாடல், மற்றபடி நவராத்திரிக்கும் படத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் அந்த பாடலுக்காக டைட்டிலின் போது ஏகப்பட்ட பொம்மைகளை படமாக்கி அந்த பொம்மைகளை செய்தவர்களுக்கு டைட்டிலில் பெயர் பதிவிட்டிருப்பார் ஏபிஎன். அவரே தயாரித்து கதை வசனம் எழுதி இயக்கியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் தீபாவளி என்று இந்த படம் ரிலீஸ் ஆனது. சிவாஜி தேவிகா நடித்து பி ஆர் பந்தோலு இயக்கத்தில் முரடன் முத்து இதே நாளில் வெளியானது. வேலுமணி தயாரிப்பில் டி பிரபாகர் ராவ் இயக்கத்தில் படகோட்டி படம் வெளியானது. இந்த படத்துக்கு மெல்லிசை மன்னர்கள் இசையமைத்தனர். நடிகர் திலகத்தின் நூறாவது படம் எனும் பெருமையை கொண்ட நவராத்திரி படம் வெளியாகி ஐம்பத்தொம்போது ஆண்டுகள் ஆகிவிட்டன. நடிகர் திலகத்தின் நூறாவது படம் வெளியாகி நூறு ஆண்டுகள் ஆகின்றன என்று அப்போதும் எவரேனும் இதேபோல் எழுதி கொண்டாடி கொண்டிருப்பார்கள். பாட்டுக்கு படகோட்டி, நடிப்புக்கு நவராத்திரி என்று ரசிகர்கள் கொண்டாடினார்கள். வருடா வருடம் வருகின்ற நவராத்திரி விழா ஆனந்தம் என்றால் சிவாஜி நூறாவது படமாக வெளியான நவராத்திரி திரைப்படம் பேரானந்தம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.